இந்த மீடியா இன்னைக்கு சாக்கடைக்கு சமம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா நாடார் ஜானகி அம்மாள் காலேஜ், இதில் படிக்கக்கூடிய ஒரு மாணவி, 19 வயது மாணவி சோலை ராணி தற்கொலை செய்து கொண்டு உயிரிழந்த விவகாரம் அனைவருக்கும் தெரியாது என்றே நினைக்கின்றேன். ஏன்னா சோசியல் மீடியாவும் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறவங்க தேவை உள்ள விஷயத்தை பேச மறுப்பது எதற்காக? போட்டிருக்கிற நியூஸ் சேனல்ஸும் ஃபேக் நியூஸஸை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. அதற்கு காரணம் என்ன? ஒரு மீடியா அட்டென்ஷன் இந்த ஒரு போராட்டத்திற்கு, இந்த ஒரு சம்பவத்திற்கு கிடைக்காமல் இருப்பதே ஒரு மிகப்பெரிய தோல்வியாகத்தான் நாம் பார்க்கப்பட வேண்டும். நாளைக்கு ஜனவரி 26 டேவை நீங்கள் எப்படி கொண்டாடுறீங்கன்னு நானும் பார்க்குறேன். மனசாட்சி உள்ள ஒருத்தர் இதை கொண்டாட முடியுமா? எந்த தைரியத்தில் கொண்டாடுவீங்க? காந்தி தாத்தாலாம் இருந்தாருன்னா இந்நேரத்துக்கு அவரே அவரை ஏதாவது பண்ணிட்டு போயிருப்பாரு. இந்த கல்லூரி மாணவி சோலை ராணியின் உயிரிழப்பிற்கு என்ன காரணம் என்று விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக நான் வீடியோக்குள்ளே போடுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், சும்மா அந்த பொம்பளை பிள்ளை தான் காரணம். காலேஜ் வந்து கண்டிக்க தான் செய்வாங்க, ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. காலேஜ் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது பிடிக்காம அந்த பிள்ளை செத்து போச்சுன்னா அதுக்கு காலேஜ் மேலே பழி சொல்லுவீங்களா? அப்போ காலேஜ் எதுவும் ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடாதா? அப்படி காலேஜ் ஸ்ட்ரிக்டாக இல்லாட்டி இருக்கிறதெல்லாம் ஊதாரியாக போயிருமே. காலேஜுக்குள்ளே எவன் கூடயோ சுற்றிக்கிட்டு இருந்தால் கல்லூரி நிர்வாகம் கண்டிக்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவி இறந்தும் அவளை வார்த்தைகளால் மீண்டும் மீண்டும் கொன்று கொண்டே இருக்கிறார்கள் சமூக வலைதளங்களில் இருப்பவர்களும் கல்லூரி நிர்வாகத்தினரும். இந்த வீடியோவில் ஒரு உண்மைத்தன்மையுள்ள ஒரு தகவலை நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த பொம்பளை பிள்ளை மேலே தப்பு இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஐயா நாடார் ஜானகி அம்மா கல்லூரியில் சோலை ராணி என்ற மாணவி BCA second year B செக்ஷனில் படிச்சுட்டு வராங்க. இவங்களோட சீனியரான ஒரு பையனை தான் லவ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பையன் அந்த காலேஜை விட்டு வெளியே போய், அதாவது காலேஜ் ஃபினிஷ் பண்ணி டிகிரி வாங்கிட்டு போய் ஒரு வருஷம் ஆகுது. இந்த நிலையில இவர்கள் இருவருக்கிடையில காதல் உண்டாயிருக்கு. காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இவர்கள் காதலர்களாக இருந்த சமயத்தில் எடுத்த போட்டோவை, இவர்கள் காதலித்து கொண்டிருக்கும் போது எடுத்த போட்டோவை ஒன்று இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போட்டிருக்காங்க. இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போட்ட உடனே இவங்களுடைய ஃப்ரெண்டு அந்த ஸ்டோரியை இவங்களுக்கு பிடிக்காதவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காலேஜில் இருக்கக்கூடிய பியூன் மாறனுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இவர் மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃப் அப்படின்ட்டு தெரிய வருது. இவர் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துகிட்டு போய் பிரின்சிபல்கிட்ட போய் காட்டியிருக்கிறாரு. அந்த பிரின்சிபல் இந்த மாணவியை தன்னுடைய அறைக்கு கூப்பிட்டு கல்லூரி நிர்வாகத்தின சார்பாக கண்டிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக தகாத வார்த்தைகளில் பேசி அவங்களுடைய பெற்றோர்களையும் இழுத்துட்டு வந்து பெற்றோர்கள்ட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி எதற்கு இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸை கேட்டு தனிப்பட்ட வாழ்க்கையில் சம்பந்தமான தகவல்களை சம்பந்தமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு இந்த பிரின்சிபல். இதுக்கெல்லாம் ஒரு மூல காரணமாக இருந்தது அந்த இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் உள்ள ஸ்க்ரீன்ஷாட்டும், அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அந்த பியூன் எடுத்துகிட்டு போய் பிரின்சிபல் சார்ட்டை இல்லாத பொல்லாததை சொல்லி கொடுத்தது மட்டும்தான். இதில் 3 பேரை தான் எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஃப்ஐ இந்திய மாணவர் சங்கத்தினர் போராடி கொண்டு வருகின்றனர். அந்த 3 பேர் யாருன்னா, ஒன்று அந்த மாணவி, எது ஸ்க்ரீன்ஷாட்டை பியூன்ட்ட கொடுத்த மாணவி, இன்னொன்று பியூனு, இன்னொன்று பிரின்சிபல். இவங்க 3 பேரும் இப்படி ஒரு கிரைமை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பல பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஒரு காலேஜில், ஒரு யூனிவர்சிட்டிக்கு கீழே இயங்கிட்டு இருக்கக்கூடிய கல்லூரியில் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருப்பது தமிழ்நாடு ஃபுல்லாக பேசு பொருள் ஆயிருக்க வேண்டும். மாணவி அந்த நாளுக்கு பிறகு அவ்வளவு திட்டையும் வாங்கிட்டு அந்த பிரின்சிபல்கிட்ட சொல்லிட்டு தான் போகிறாங்களாம், இவ்வளோ தூரம் என்னை ஏசிட்டீங்க, அவமானப்படுத்திட்டீங்க, கண்டிப்பான முறையில் நான் சூசைட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கிறாங்களாம். வீட்டுக்கு போய் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாங்க. 20ஆம் தேதி, ஜனவரி 20ஆம் தேதி சம்பவம் நடக்குது. 21ஆம் தேதியான அடுத்த நாளன்றே எஸ்எஃப்ஐ இந்திய மாணவர் சங்கத்தை அமைப்பினர் கல்லூரி வாசல்ல போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்து கிட்டத்தட்ட இன்னையோட 3 நாட்கள் ஆகுது. அந்த 3 நாட்களும் பெருசாக மீடியாஸோடைய அட்டென்ஷன் கிடைக்கல. கல்லூரி நிர்வாகத்தினர் நேரடியாக வந்து பேச்சுவார்த்தை நடத்தலை, காவல்துறை மூலமாக தான் பேச்சுவார்த்தை நடைபெறுது. அப்படி காவல்துறை மூலமாக பேச்சுவார்த்தை நடைபெறும் போது எந்த அடிப்படையில் நாங்கள் பியூன் மேலேயும் பிரின்சிபல் சார் மேலேயும் நடவடிக்கை எடுக்க முடியும், அதற்கு ஆதாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணவர் சங்கத்தினரையே திருப்பி கேள்வி கேட்கறது. அப்புறம் காவல்துறை எதற்கு இருக்கு, கோர்ட் எதற்கு இருக்கு? இந்த வழக்கு சம்பந்தமான முழு ஆதாரங்களும் கல்லூரி நிர்வாகத்தினரிடமே இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறேன். கல்லூரி நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் அந்த மாணவியை அழைத்து, அவர்களுடைய பெற்றோர்களை அழைத்து தகாத வார்த்தையில் பேசியதற்கான காணொலி அனைத்தும் சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அந்த ஃபுட்டேஜஸை காவல்துறை தான் கைப்பற்றணும். டிலே ஆகிக்கிட்டே இருக்கு. ஜனவரி 20ஆம் தேதி சம்பவம் நடக்குது. 4 நாட்களாக எஸ்எஃப்ஐ அமைப்பினர் போராட்டம் நடத்துகிறாங்க. இன்று வரை எஃப்ஐஆர் பதியப்படவில்லை. அந்த ஃபுட்டேஜஸ் எதுவும் கைப்பற்றப்படவில்லை. காலேஜில் இன்டர் காலேஜ் ஈவெண்ட் நடக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. ஒரு மாணவி இறந்து போயிருக்காங்க. காலேஜை ஒரு 15 நாள் இழுத்து மூடலை. வெளியே மாணவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கண்டுக்கிடவே இல்லை. அவங்க பாட்டுக்கு இன்டர் காலேஜ் ஈவெண்ட் நடத்துகிறாங்கன்னா எவ்வளவு அசால்ட்டாக இருப்பாங்க நினச்சி பாருங்களேன். ஒரு உயிர் போனது பிரச்சனை இல்லை, நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கல்லூரி வெளியே உட்காந்துருக்குறாங்க, அது பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு காலேஜ் ஈவெண்ட்டை நடக்கணும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் வெட்கப்பட வேண்டும், அவமானப்பட வேண்டும். ஒரு பத்திரிகையில் கூட இந்த செய்தி வரவில்லை. செய்தி வெளியிட்டவர்களும் அந்த மாணவிக்கு எதிராக கல்லூரி நிர்வாகத்திற்கு ஆதரவாகத்தான் வெளியிட்டிருக்கிறார்கள். எப்படின்னு கேட்குறீங்களா? நியூஸ் தமிழ் 24x7 ஒரு சேனல். அந்த சேனல் ஒரு நியூஸ் போட்டிருக்கு. கல்லூரி மாணவி தன் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவனை காதலித்ததாகவும் அந்த மாணவன் கூட தகாத முறையில் புகைப்படம் எடுத்ததாகவும் அதை கல்லூரி நிர்வாகம் கண்டித்ததாகவும் மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இது என்ன நியூஸு?
இது ஒரு செய்தியே அல்ல, இது முழுக்க முழுக்க ஃபேக் நியூஸ். ஃபேக் நியூஸை அப்படி ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. முழுக்க நடந்த உண்மையே இதுதான். கல்லூரிக்குள் மாணவி எந்த தவறும் செய்யவில்லை. கல்லூரிக்குள் தன்னுடைய காதலனை அழைத்து வந்து பேசவில்லை, புகைப்படம் எடுக்கவில்லை. அப்படி புகைப்படம் இருந்துச்சுன்னா அதை வெளியிடுங்க. கல்லூரிக்கு வெளியில் பேருந்து நிலையத்திலோ கடைகளிலோ சென்றுதான் மாணவி தன்னுடைய காதலனை சந்திப்பதாக தெரிகிறது. அப்படிங்கும்போது கல்லூரி நிர்வாகத்திற்கும் மாணவியின் காதலுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. அப்படி இருக்கையில் கல்லூரி நிர்வாகம் எதற்காக ஒரு 19 வயது ஆன மாணவியை, சுய புத்தியுள்ள மாணவியை எதற்கு கண்டிக்க வேண்டும், எதற்கு அவதூறாக பேச வேண்டும் பெற்றோர்களை அழைத்து? அதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கல்லூரிக்குள் மாணவி தவறு செய்திருந்தால், போட்டோ எடுத்திருந்தால், காதலன் கூட சுத்தி இருந்தால் அதை கண்டிப்பதற்கே கல்லூரி நிர்வாகத்திற்கு உரிமை இருக்கு. ஏன்னா கல்லூரியின் பெயர் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக அதை கண்டிக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் கல்லூரி நிர்வாகம் தலையிடுவதற்கு துளி கூட அருகதே கிடையாது அவங்களுக்கு. இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு முக்கிய காரணமே, மாணவி உயிரிழந்த பின்பும் இன்னும் நீதி கிடைக்கவில்லை. ஜாலியாக சுத்துறாங்க குற்றவாளிகள். மாணவி மீது புகார் கூறி மீடியாக்கள் நியூஸ் போடுறாங்க. மாணவி ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது, 19 வயசு ஆகுது. எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, எது லிமிட் எது லிமிட் இல்லை அப்படிங்கிறது மாணவிக்கு தெரியும். இந்த மாணவியின் உயிரிழப்பிற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய பியூன் மாறன் என்பவரை கைது செய்ய வேண்டும் என்று SFI peon Maran அவர்களையும் அந்த கல்லூரி மாணவியையும் பிரின்சிபலையும் கைது செய்ய வேண்டும் என்று இந்திய மாணவர் சங்கத்தினர் போராட்டம் நடத்தி கொண்டு வருகின்றனர் 4 நாட்களாக. இன்றைக்கு 24ஆம் தேதி ஆகிறது. இன்று வரை பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டவில்லை, FIR பதியவில்லை. இந்த சூழ்நிலையில சுதந்திர தினம், குடியரசு தினம்லாம் யாருக்கு வேணும் சொல்லுங்க? ஒரு நாட்டில் நீதிக்காக போராட வேண்டும், போராடினால் மட்டும்தான் அது கிடைக்க வேண்டும் அப்படின்னா எதற்காக சுதந்திரம், எதற்காக குடியரசு தினம்னு ஒன்று வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறோம் நம்ம? அந்த அப்பாவி மாணவி solai rani மீது எந்த தவறும் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் நடந்த பல நிகழ்வுகளை குறித்து பேச போறோம். அனைவருக்கும் வணக்கம். Hello my dear MG squad. இவங்க யாருமே இந்த இஷ்யூவை எடுத்து பேசலை அப்படிங்கிறது தான் ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு. எதற்காக? பத்திரிகையை விட்டுருங்க, அது ரெண்டாவது. சோசியல் மீடியாலையும் எதற்கு 4 நாள் ஆயுமே இந்த இஷ்யூவை பற்றி எந்த ஒரு யூடியூபர்ஸும் எடுத்து பேச மாட்றாங்க. இந்நேரத்துக்கு மதன் கௌரி அண்ணாலாம் வேற ஒரு இஷ்யூனா இந்நேரத்துக்கு வீடியோ இறக்கியிருப்பாரு. சாட்டை துரைமுருகன் இறக்கியிருப்பாரு. சாட்டை துரைமுருகன் இப்போ ஃபுல்லாக அணில் குஞ்சுகளை பற்றி பேசிட்டு இருக்கிறாராம், அவங்கள ட்ரோல் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் இந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு. அதே போல் இந்த SFI மாணவர் அமைப்பினர் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது பல சூழ்நிலைகளில் கல்லூரி நிர்வாகத்தினரால் மிரட்டப்பட்டிருக்காங்க. காவல்துறையினர் அவர்களை தடியடி நடத்தி கலைக்க முயற்சி, அதாவது அப்படி ஒரு யோசனை அவர்களுக்கு வந்திருக்கிறது என்றும் தெரிய வருகிறது. பதட்டமாக கல்லூரி மாணவர் பேசி போட்ட அந்த ஒரு வீடியோ வைரலாக்கி கொண்டிருக்கிறது. காவல்துறை எங்களை தடியடி நடத்துவதற்காக காத்து கொண்டிருக்கின்றனர். எஸ்பி ஆர்டர்னு சொல்கிறாங்க. நாங்கள் வன்முறையை தூண்டுற மாதிரியும் அதன் மூலமாக எங்களை கலைக்கிற மாதிரியும் தடியடி நடத்த போகிறதா தகவல் வெளியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரி மாணவர் ஒருத்தர் பரபரப்பாக பேசி அந்த வீடியோவை வெளியிட்டார். இந்த பிரச்சனை குறித்து மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நான் கூகுள்கிட்ட போய் கேட்டேன். கூகுள் என்ன தெரியுமா சொல்லிச்சு? அந்த காலேஜ் பேரை கூட சொல்லலை. நியூஸ் போடுறவங்க அந்த காலேஜ் பேரை கூட நியூஸில் கொடுக்கல. எப்படி தெரியுமா வருது? Solairani is a 19-year-old girl at a private college near Sivakasi. அதாவது கல்லூரியோடைய பேர்லாம் தெரியாதான், அது ஒரு தனியார் கல்லூரியாம். தனியார் கல்லூரின்னு எங்களுக்கு தெரியாதா? அந்த கல்லூரியின் பெயர் ஐயா நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி அப்படிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணி சொல்லணுமா இல்லையா? முதல்ல ஊடகம்னா என்னதுன்னு சொல்லுங்களேன். பத்திரிக்கைன்னா என்னது தெரியுமா? பத்திரிக்கை தர்மம்னா என்ன தெரியுமா? இது எல்லாத்தையும் மீறி பணத்தை வாங்கிட்டு அந்த மாணவிக்கு எதிராக பேச எப்படி மனசு வருதுன்னு தெரில. உயிரிழந்த ஒரு மாணவியை கொச்சைப்படுத்தி பேசுவதற்கு எப்படி மனசு வருதுன்னு தெரில. உயிரிழந்த மாணவி மேலேயே பழியை போட்டு அவதூறு பரப்புறதுக்கு எப்படி மனசு வருதுன்னு தெரில. அதையும் மக்கள் நம்பிட்டு கல்லூரி நிர்வாகம் கண்டிச்சதுல என்ன தப்பு? காலேஜ்குள்ளே ஒரு பையன் கூட சுற்றினா இப்படி தான் நடக்கும். எதற்கு தகாத முறையில் ஃபோட்டோலாம் எடுக்கணும்? தகாத முறையில் எடுத்த ஃபோட்டோவை உங்கள்கிட்ட காமிச்சாங்களா யாரும்? அந்த மாணவி கல்லூரியில் லவர் கூட கை போட்டு சுற்றினதை நீங்கள் எதுவும் பார்த்தீங்களா? சொல்லுங்கள். எல்லாமே பொய் பொய் பொய், fake news, fake news, fake news. அதே போல் மாணவர் அமைப்பினர் பாலிமர் நியூஸு, புதிய தலைமுறை போன்ற செய்தி ஊடகங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. ஒருத்தர் கூட காலை ரெஸ்பாண்ட் பண்ணலை. காலை ரெஸ்பாண்ட் பண்ணவங்களும் எடுத்து ஒரு நிமிஷத்தில் கட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இஷ்யூக்கு, அந்த ஏரியாவிற்கு, அந்த சம்பவம் நடக்கக்கூடிய கல்லூரி வளாகத்திற்கு வெளியில் ஒரு மீடியா கூட இதுவரைக்கும் வரல. ஒரு நடிகர் பின்னாடியும் நடிகை பின்னாடியும் பிக் பாஸ் டைட்டில் வின்னர் பின்னாடியும் கேமராவும் மைக்கும் அப்படி சுற்றுதுங்க. அப்படி இருக்கும்போது கல்லூரி மாணவர்கள்ட்ட எதிர்க்க அந்த மைக்கும் கேமராவும் இல்லை, எதிர்க்கு போல. அப்போது தமிழ்நாட்டு ஊடகங்கள் வெட்கப்பட வேண்டும் இந்த நிலைமையை நினைத்து. அப்பாவி மாணவி சோலை ராணி உயிரிழந்ததற்காக நம்முடைய சேனல் சார்பாக அஞ்சலி செலுத்துகிறோம், வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து மாணவி சோலை ராணியின் மீது எந்த தவறும் இல்லை என்பதையும் சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.